விவசாயம் சார்ந்து சந்தித்த சவால்களும் அதுல இருந்து மீண்டு வந்த கதையிலும் உங்க கூட நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஆக்சுவலி ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு, திங்க் பிக் எல்லாருமே சொல்லுவாங்க, பெருசா நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஸ்மால் is beauty. இதை ரெண்டையும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே கான்ட்ரவர்சியா இருக்கும். என்னடா பெருசா திங்க் பண்ண சொல்றான், இன்னொன்னு சின்னதுதான் அழகு அப்படிங்கிறான்ட்டு. ஸோ அப்படிதான் வந்து நம்மளும் விவசாயத்துக்கு வந்தோம். திங்க் பிக், உங்களுடைய கனவு எப்பயுமே பெருசா இருக்கணும். அப்பதான் அதுல ஒரு ஐம்பது சதவீதமாவது நீங்க போய் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ விவசாயம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா எனக்கு கனவா தான் இருந்துச்சு. ஏன்னா அது சாராத குடும்பத்துல இருந்து நான் வந்தேன். இன்னொன்னு மூலதனம், விவசாயம் நிலம் வாங்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் ஏக்கருக்கு போட்டாதான் கிடைக்கும் அன்னைக்கு காலகட்டத்துல. அப்போ எனக்கு வந்து இந்த கனவே பாத்தீங்கன்னா பெருசு. இன்னொன்னு ஸ்மால் is beauty. எனக்கு என்னுடைய வேலை சம்பந்தமா நான் அமெரிக்கா அங்கதான் போட்டாங்க, யூஎஸ்ல போயிருந்தேன். இன்னொன்னு எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ரெண்டு மாகாணத்துல எனக்கு வேலை, New York and New Jersey. So உண்மையாலுமே சொர்க்கம் அப்படின்னா ஒரு சாமானிய மக்களுக்கு அதை தான் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சொர்க்கத்துல கொண்டு போய் நம்மளை தள்ளியாச்சு வேலைக்காக. ஆனா எனக்கு இது வந்து எந்த ஒரு மனநிறைவையோ ஒரு சந்தோஷத்தையோ கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா ஒரு காங்கிரீட் காடா தான் எனக்கு தெரிஞ்சதே ஒழிய ஒரு கனவுலகமா எனக்கு தெரியல எனக்கு அது. ஸோ அந்த மூணு ஆண்டுகள் நான் அங்க இருக்கும்போது கஷ்டப்பட்டு தான் நான் வந்து அதை வந்து கடந்து வந்தேன். என்னன்னு தெரியல, ஒரு வெறுமை எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. என்னதான் அந்த புது இடம் என்விரான்மெண்ட் எல்லாமே இருந்தாலுமே வெறுமையை வந்து ஒண்ணு இருந்துகிட்டே இருந்தது. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த பந்தயத்துல ஓடும் குதிரை, அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா புல்லு கட்டு இருக்கும், ஆனா எட்டாது அதுக்கு. இது எதுக்காக ஓடும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் அந்த கடிவாளத்தை போட்டுருப்பாங்க. புல்லு நமக்கு கிடைக்கும் கிடைக்குங்கிற ஆசையில ஓடும். கடைசீட்டுல அதுக்கு ஆசைப்பட்டு ஏமாந்து பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் கிடைக்கும். ஆனா அது இலக்கை வந்து அடைஞ்சிருக்கும். சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா ஆகல. நம்மளுடைய நிலைமையும் அதே மாதிரிதான். பணம் அப்படிங்கிற ஒரு தேவைக்காக ஓடிக்கிட்டே இருக்கும். இங்க என்னன்னா சுயத்தை இழந்தாரோம், நிம்மதியை இழந்தாரோம். இந்த வாழ்க்கைங்கிறது ஒண்ணு, எதுக்காக வாழ வந்தோமோ அதை இழந்துறோம். இது என்ன அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணு வயசுல இந்த அனுபவமானது எனக்கு கிடைச்சிடுச்சு. இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஆட்கள் பேச பேசக்கூடிய யோசிக்கக்கூடிய விஷயங்கள் என்னுடைய முப்பத்தி மூணாவது வயதுல நான் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்ப இந்த ஒரு வெறுமையை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னாக்கா எங்க போகணும் அப்படின்னா ஒரு வாழ்வியலை நோக்கி போகணும். அப்படி நான் தேர்ந்தெடுத்து வந்ததுதான் இந்த விவசாயம் அப்படிங்கிற வாழ்வியல். அப்ப இந்த விவசாயத்தை அனுபவம் இல்லாம பண்ண முடியாதுன்னு சொன்னோம். அனுபவங்கள் நான் நேற்று எபிசோட்ல சொன்ன மாதிரியே என்ன அப்படின்னா என்னுடைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எண்பது எழுபது வயதுடைய இந்த மூத்த குடி மக்கள்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சது. அப்ப இந்த அனுபவங்களை இந்த பாடங்களை பிராக்டிக்கலா அப்ளை பண்ணும்போது ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிறது கம்மி. அனுபவங்களை நீங்க அப்படியே அப்ளை பண்ணீங்கன்னா ஃபெயிலியர்ஸ் கம்மி. இன்னைக்கு பெரும்பாலான விவசாயிகள் தோத்து போகக்கூடிய விஷயமே இங்கதான். ஏன் அப்படின்னா இந்த அனுபவம் அப்படிங்கிறது ஒரு சந்ததியில இருந்து ஒரு தலைமுறையில இருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்தணும். அங்க கேப் இருக்கு. பட் இந்த கேப் வந்து நான் சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன். எங்கிருந்து எடுக்கணுமோ அங்க நான் எடுத்துட்டேன். எனக்கு விவசாயம் மட்டும் கிடையாது, என்னுடைய பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அடிப்படையில ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஸோ அந்த சாஃப்ட்வேர் ஓரியன்ட் எல்லாமே நமக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது, விவசாயத்தை கையில் எடுத்தோம். ஏனோ தானான்னு எடுக்காம அதுல இருந்து ஏ டு செட் எல்லாமே கரைச்சி குடிச்சு அப்படிதான் பண்ணணுது. ஏன்னா ஃபுல் முழுக்க முழுக்க ஆராய்ச்சி இது போலதான். ஸோ இதை இதுக்கு அடுத்த லெவல் என்ன அப்படின்னா வேல்யூ அடிஷன், மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது. என்னுடைய விளை பொருட்களை நானே மதிப்பு கூட்டிப்பேன். நல்லா சமைக்க தெரியும். அப்போ இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல என்ன ரெடி டு ஈட் அல்லது ரெடி டு குக் அப்படின்னு சொல்லுவோம். சோம்பேறிகள் அதிகமா இருக்கக்கூடிய உலகத்துல நமக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்ப இந்த வாய்ப்புகளை நான் பயன்படுத்திக்க ஆரம்பிச்சேன். Ready to eat, ready to cook அப்படிங்கிற கான்செப்டை விட்டுட்டு ரெடி டு ஈட், பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், பயிர் வகைகள், மூலிகை கீரைகள், இதை வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ப்ராடக்ட் வந்து நான் பண்ணி மார்க்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கமாகட்டும் அல்லது மத்திய அரசாங்கத்தோட கேவிகே ஆகட்டும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. நேச்சுரல் கிரீனஸ் அப்படிங்கிற பிராண்ட்ல என்னுடைய பொருட்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் சந்தைப்படுத்திட்டு இருந்தேன். மார்க்கெட்டிங் தான் மிகப்பெரிய சவாலா இருக்கும். ஒரு விவசாயத்தை தேர்ந்தெடுத்தா அது வந்து பிசிக்கலா பாத்தீங்கன்னா ஹார்டு. ஏன்னா உடல் சார்ந்த உழைப்பு, அதுக்கே எழுபத்தைந்து சதவீத உழைப்பு வந்து போயிடுது. மீதி இருக்க டயத்துல ஃபேமிலி தான் பார்க்க முடியும். ஆனா ஒரு விவசாயிக்கு மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயம். எனக்கு அது ஈஸியா வந்தது. ஏன் அப்படின்னா என்னை சார்ந்து எனக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவங்களாம் என்னுடைய முதல் கஸ்டமர்ஸ். அவங்களுடைய வார்த்தைகளை நம்பி அடுத்து வராங்க இல்லையா, இவங்க என்னுடைய அடுத்த கஸ்டமர்ஸ். இப்படி எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் இல்லாம என்னுடைய பொருட்கள் வந்து சந்தைப்படுத்தணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சுனாமி வந்து ஒண்ணு அடிச்சது. எப்படி அப்படின்னா, உலகிலே மிகப்பெரிய கொடிய நோய் எதுனா பசின்னு சொல்லுவோம். ஆனா பசியை விட கொடிய நோய் எது அப்படின்னா கேன்சர். இன்னைக்கு சாமானிய மக்கள்ல இருந்து பெரும பெருந்தலைகள் வரைக்கும் சஃபர் ஆகக்கூடிய விஷயம் எது அப்படின்னா கேன்சர் தான். என்னுடைய குடும்பமும் அதுக்கு விதி விலக்கு இல்லை. இப்ப நமக்கு எல்லாத்துக்குமே யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம்மான்னு சொல்லுவோம். எங்களுக்கும் அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். இப்ப நீங்க என்ன வேண்டுவீங்க? கடவுள்கிட்ட போய் உங்களை வேண்டுங்க, அம்மா அம்மாவை முன்னிலைப்படுத்தி ஏதாவது வேண்டுங்கன்னா என்ன வேண்டுவோம்? அம்மாவுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கணும்னு வேண்டுவோம். ஆனா எங்க குடும்பத்துல நாங்க என்ன வேண்டணும் அப்படின்னம்னாக்கா, என்னுடைய அம்மா சீக்கிரம் இறந்துடணும், அவங்களுடைய உயிரை இந்த கடவுள் சீக்கிரமா எடுத்துக்கணும். எங்களுடைய வேண்டுதல் இப்படியாகப்பட்டதுதான் இருந்துச்சு. அப்படி என்ன இஷ்யூ அப்படின்னாக்கா, கேன்சர் வந்தாக்கா ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் நம்ம சர்வை ஆகும்னு நினைச்சிட்டு இருக்கோம். பொய் அது. இன்னைக்கு வரக்கூடிய கேன்சர்ஸ் எல்லாமே ரொம்ப அக்ரஸிவா இருக்கு. ஸோ என்னுடைய தாய்க்கு வந்தது பார்த்தீங்கன்னா யூரினரி பிளாடர்ல கேன்சர். மூணு மாதங்கள் கூட அவங்க உயிரோட இல்லை. அப்போ இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில இப்படிப்பட்ட கொடிய நோயினால போகணுமா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி எனக்கு வந்தது. இன்னொன்னு, ஆஹ் அதாவது இழப்பின் வலி யாருக்கு தெரியும் அப்படின்னா இழந்தவனுக்கு தான் இழப்பினோட வலி தெரியும். இப்போ அந்த வலியை அனுபவிச்சவன் நான் அப்படிங்கிற முறையில நான் சொல்றேன்.
அவ்வளவு பிளட் வந்து கிளீன் பண்ணுவோம். ஸோ ஒரு தாயை ஒரு மகன் எப்படி பார்க்க கூடாதோ அந்த நிலையில நாங்க பார்த்தோம். ஒரு தாயும் ஒரு மகனை என்ன வேலைகள்லாம் செய்ய அனுமதிக்க கூடாதோ அந்த நிலையில அவங்களும் இருந்தாங்க. நோயாளியா இருக்கும்போது இது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. ஸோ என்னுடைய தாயினுடைய இறப்புக்கு அப்புறம் என்னை நான் தனிமைப்படுத்திக்கிட்டேன். ஸோ நிறைய யோசனைகள், சிந்தனைகள் எல்லாமே ஓடிச்சு சமூகம் சார்ந்து. இந்த எட்டு மாத காலங்கள்ல நான் எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துல அல்லது எனக்கு தெரிஞ்ச அல்லது என்னை தெரிந்த எந்த ஒரு குடும்பத்திலையும் இது போல விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். அதுக்கு என்ன ஒரே வழினா அவேர்னஸ் தான், விழிப்புணர்வு. எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கும்போது அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த பிளாட்ஃபார்ம் தான் ட்ரைனிங்ஸ், அதாவது பயிற்சிகள். எது சார்ந்த பயிற்சிகள் அப்படின்னா உணவு சார்ந்த விழிப்புணர்வு, இயற்கை விவசாயம் சார்ந்த விழிப்புணர்வு, இந்த என்விரான்மெண்ட் சார்ந்த விழிப்புணர்வு. இப்படி நான் ஃப்ரேம் பண்ணி எடுத்தது கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து தலைப்புகள். இதை பொது வெளியில கொண்டு போய் சேர்க்கணும்னு யோசிச்சேன். அப்ப முதல் டார்கெட் நம்மளோட இது யாரு அப்படின்னா ஃபார்மர்ஸ் தான். ஏன்னா அவங்க தான் ப்ரொடியூசர்ஸ். அப்ப இந்த விவசாயிகளுக்கு முதல்ல இந்த விழிப்புணர்வு போய் சேரணும். உற்பத்தி பண்ணக்கூடியவருக்கு இந்த அறிவு போய் சேர்ந்தாதான் இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளை போய் சந்திச்சு வகுப்புல எடுக்க ஆரம்பிச்சோம். ஒரு தனி நபர் எவ்வளவு பண்ண முடியும்? ரொம்ப லிமிட் தான், ஒரு ஹேண்ட்ஃபுல் தான் கவுண்ட் தான் பண்ண முடியும். அப்போ ஒரு இது சார்ந்து இயங்கக்கூடிய பிற நிறுவனங்கள் அல்லது என்ஜிஓஸ் இவங்களோட போனா மட்டும்தான் பயணிக்க முடியும் அப்படின்னு ஒரு சூழல். அப்போ எடுத்ததுதான் பாத்தீங்கன்னா நிறைய என்ஜிஓஸ்க்கு இது போல பயிற்சிகள் வந்து எடுத்தோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பயிற்சிகள் இந்த நான்கு ஆண்டுகள்ல நிறைவு பண்ணியிருக்கோம். முப்பதாயிரம் பிளஸ் ஃபார்மர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். முதல் மூணு ஆண்டுகள் இப்படி போனது. நான்காவது ஆண்டு நான் யோசிச்சேன், வெறுமனே ஃபார்மர்ஸ்க்கு மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு ஐம்பதுல இருந்து எழுபது வயசு இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் தான் ஃபீல்ட்ல இருக்காங்க. இதுக்கு அடுத்து இந்த ஃபார்மிங்கை யார் கையில கொண்டு போக போறா? ஸோ எனக்கு தோண இந்த கேள்வியை உங்க முன்னால நான் வைக்கிறேன். இன்னைக்கு இருக்க விவசாயிகள் எல்லாம் வெளியே போயிட்டா நாளைக்கு நமக்கோ நம்மளுடைய பிள்ளைகளுக்கோ இந்த உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிலை யார் எடுத்து நடத்த போறா? நீங்களும் யோசிங்க, நானும் யோசிக்கிறேன். நாளைக்கு எபிசோட்ல இதற்கு உண்டான விடையோட சந்திப்போம். வணக்கம்.
மாத்தி யோசி செக்மெண்ட்.